துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படியான பலன்கள் கிடைக்குது, கிரக பெயர்ச்சியானது உங்களுக்கு மாற்றத்தை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லா இடத்திலும் உங்கள் வாழ்வாதாரம் சில நேரங்களில் உங்களுக்கு சிக்கலாக இருந்தாலும் நீங்கள் அதையும் எளிமையாக கையாண்டவர்களாகத்தான் இருக்கீங்க. ஏன்னா எப்படி அணுகணும், எப்படி நாம் வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய கவலை, நிறைய பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய தைரியம் படைத்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. எவ்வளோ சிக்கல் இருந்தாலும் அதை சரியான அமைப்பில் எடுத்துக்கொண்டு போகக்கூடியவர்களாகத்தான் இருக்கீங்க. அதில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு பலமிக்கதாக இருக்குது. தற்பொழுது நடக்கக்கூடிய காலகட்டமானது உங்கள் வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் நன்மைகள் பல மடங்கு உங்களுக்கு இருக்குது. கவலைப்பட வேண்டிய இடத்துல கிடையவே கிடையாதுங்கிறதுல இப்போ நீங்கள் உறுதியாக எடுத்துக்கணும். ஏன்னா பல சிக்கல்களும் பல கவலைகளும் உங்களை போட்டு மனதளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துறதுனால என் வாழ்க்கையில் இனி என்றைக்குமே ஒரு நல்லதே நடக்காதோங்கிற எண்ணத்தெல்லாம் பல பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. உங்களுடைய ராசிநாதன் எப்பொழுதும் உங்களுக்கு பலமிக்கவர்களாக இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதோ சில கிரகங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாததுனால சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். அது நிதர்சனம் கிடையாது, நிரந்தரம் கிடையாது. அதுதான் உறுதியான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. குருவோட ராசியிலேயே சனி பகவானும் அமர்ந்து இருப்பதால் இப்போ அது வக்கர பெயர்ச்சியாகவும் மாறுது. அப்போ வக்கர பெயர்ச்சியாக இருப்பதனால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கு. ஒரு சிலர் நினச்சிக்கிறீங்க வக்கர பெயர்ச்சினா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துவதனால அது வந்து வக்கர பெயர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பெயர்ச்சியானது சனி பகவானுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியிலேயே ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சியாக மீன ராசியிலே தான் இருக்கார். ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு வந்திருக்கார், அவ்வளவுதான். அவர் அப்போ மீன ராசியிலேயே வக்கரம் பெற்று வக்கர ராசியாக ஒரு 4.5 மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எதெல்லாம் கிடைக்காது, எதெல்லாம் நடக்காது, எதெல்லாம் இனிமே எனக்கு இல்லைன்னு நீங்கள் நினைச்சீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. ஏன்னா குருவோட வீட்டில் சனி பகவான் அமர்ந்து நல்ல பலன்களை உங்களுக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்பயே உங்களுக்கு சில மாற்றங்கள் தெரியும். ஏன்னா வக்கர பெயர்ச்சி ஆகி ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு சில விஷயங்கள் எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்காக ரொம்ப போராடியெல்லாம் இருப்பீங்க. அது இல்லாமல் கூட இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிருப்பீங்க. இப்போ அதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். இதெல்லாம் செய்யுங்கன்ற மாதிரி அப்போ உங்களுக்கு உறுதியான ஒரு அமைப்பு ஏற்படும்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய இந்த 4.5 மாத காலங்கள் நல்ல சிறப்பான பலனாக இருக்குதுங்க. இப்போ குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து அமர்ந்து வக்கர பெயர்ச்சியாக சனி பகவான் வரும்பொழுது தொழிலில் நல்ல அமோகமான வெற்றி வாய்ப்பு கிடைக்குதுங்க. அது துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வந்து சில சமயம் நஷ்டத்தில் போயிருக்கலாம், இல்லை வந்து அதை இயக்க முடியாமல் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். ஏதோ சில காரணங்களால் சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இயல்பாக போயிடும். இயற்கையாகவே உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பணப்புழக்கம் இருக்கும், தொழில் மூலமாக லாபம் கிடைப்பதற்கான நேரத்தை நீங்கள் கரெக்டாக இப்போ கையாளுவீங்க. அதில் இயல்பாகவே நடக்கும், தைரியம் கிடைக்கும். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ எனக்கு வேலையே வேணாம், நான் எங்கேயா வேறு வேலைக்கு போகிறேன்னு கூட முடிவு பண்ணீங்க. அது உங்களுக்கு தெரியாத வேலையாக இருக்கலாம். அதெல்லாமே தவிர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. இந்த 138 நாட்கள் வந்து 4.5 மாத காலங்கள் உங்களுக்கு பலமிக்கதாக இருக்குதுங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டை, ஈகோ பிரச்சனை, எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாமல் இருந்தது கூட ஓரளவுக்கு புரிதல் ஏற்பட்டு அந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும். உங்களுக்குள் அந்யோன்யம் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், அதாவது இது நாள் வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க, ஆனால் எனக்கான ஒரு நல்ல செய்தி வரமாட்டேங்குதுன்னு மனதளவில் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான அற்புதமான காலகட்டம். அதெல்லாம் எதெல்லாம் கிடைக்கலன்னு நினைச்சிங்களோ அதெல்லாம் கிடைக்குன்ட்டனே நான் தான் முதலே. அதுதான் இப்போ தொட்டது துலங்கக்கூடிய காலம். துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் உங்கள் எண்ணம் போல் வாழ்வென்ற போல உங்களுக்கான உரிய வாழ்க்கை இருக்குதுங்க. ஏன்னா உங்கள் குணங்கள் அப்படிப்பட்ட ஒரு குணம். எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகுவீங்க, எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள் தான். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது இயல்பாகவே உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அந்த எண்ணத்திற்கேற்ற நல்ல பலன்கள் இப்போ கிடைக்க போகுது. குழந்தைகளால் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். அதே போல் எப்படின்னு பார்க்குறீங்களா, குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. இல்லை இப்போ படித்து முடித்து வேலை தேடக்கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் துலாம் ராசிக்காரர்களின் குழந்தைகளுக்கு வேலை கிடைச்சிரும். நல்ல வேலை கிடைக்கும், உரிய வேலை கிடைக்கும். உங்கள் மனதிற்கு நிறைவான, ஏன்னா பிள்ளைகள் வாழ்வதை பார்ப்பதே நம்ம ஒரு பெரிய பாக்கியம் நினைக்கக்கூடியவர்கள் தானே. நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனுஷ ஜென்மத்துக்கு இது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான். அப்போ அந்த குழந்தைகள் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல இடத்துல இருக்காங்க, மற்றவங்க மதிக்கிற இடத்துல இருக்காங்க, இவங்களால நமக்கு மரியாதைன்னும் பொழுது உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம், ஆனந்தம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இப்போ இருக்குது.
உடல் ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான காலகட்டம் இது. உடலில் ஏதோ பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன சிக்கல்னே தெரியல, உடல் ரீதியாக சில சமயங்களில் என் உடம்பு என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியலங்க, ரத்தம் சரியில்லையா, ரத்தம் கம்மியாக இருக்கா, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அதற்கெல்லாம் இப்பொழுது தீர்வு கிடைக்குதுன்னு அர்த்தம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல பலனை அவரு கொடுக்குறார். அப்போ உடல் ரீதியான ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்குதுன்னு அர்த்தம். வருகாலம் உங்களுக்கு சிறப்பான பலன்களையும் நல்ல காலகட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகத்தாங்க இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பலம் பொருந்தியவராக மாறிட்டார். அதே போல சனி பகவானும் வக்கர பெயர்ச்சியில பல மடங்கு உங்களுக்கு நல்ல காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குருவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். குரு பகவானும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏன்னா தொழில் சிறந்து விளங்குனா ரெண்டு கிரகங்கள் சரியா இருக்கும். ஒன்று சனி பகவான், இன்னொன்று குரு பகவான். இப்போ ரெண்டு பேருமே உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் சிறந்து விளங்குனா உங்களுக்கு உறுதியான ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஏன்னா துலாம் ராசிக்கு அப்படி ஒரு காலகட்டம் வேணும் தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த மாதிரியான அமைப்பு இப்போ வருதுன்னும் பொழுது அதற்கான பலன்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டா மட்டும் போதுங்க. சிலர் யோசிப்பாங்க, தொழிலில் நான் எல்லாம் செஞ்சாலும் முதலீடு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கேங்க, திருப்பி ரிட்டர்ன்ஸே வரலங்க அப்படின்ட்டு. இப்போ அதெல்லாம் கிடைக்குங்க, அமைப்பு இருக்கு. எதெல்லாம் இல்லை எதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ அது எத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் முதலே சொன்னேன் இல்லையா, அதுதான். அதே போல் ஊர் பயணங்கள் அதிகமாக செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் யோக பணவரவு கிடைப்பதற்கான யோகம் இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் பொருந்தியவராக சப்போர்ட் பண்ணுறார். திடீர் யோகத்தை அள்ளி கொடுக்குறார். ஆன்மீகத்தின் சுற்றுலாலாம் போகிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். கடவுள் மீது அதிக நம்பிக்கை இப்போ வரும். இது நாள் வரைக்கும் கடவுள் மேலே பக்தி இருந்தாலும் கடமையை செஞ்சுக்கிட்டு அப்படியே கண்டு காணாமல் போயிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா பக்தி பரவசமாக போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இறைவன் மீது அதீத நம்பிக்கையும் அதீத எண்ணங்களும் ஏற்படும். கோவில்களுக்கு நிறைய தான தர்மம் செய்யறது, நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ஒரு மனசுக்குள்ள உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க. என்னை எத்தனை பேர் உதாசீனப்படுத்தினீங்க பார், இப்போ நான் எத்தனை பேருக்கு நிறைய நல்லது செய்கிறேன்றா போல உங்களுக்குள்ள அந்த கர்வம் ஏற்படும். அது நல்ல கர்வம் தான், தப்பே கிடையாது. நிமிர்ந்து நில்லுங்க, பார்த்துக்கலாம். இயல்பானவர்களாக வாழக்கூடிய காலகட்டத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்குதுங்க. உங்களுக்கு சூரியனும் நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன் கொடுக்குறாரு.
எல்லா விதத்துலையும் சரியாக இருக்குது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்குது. அப்போ எந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், எதனால் நமக்கு பிரச்சனைகளே வராமல் தவிர்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கூட இருந்து பழகக்கூடியவர்களிடம் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்தால் மட்டும் போதும். அது யாராக வேணாலும் இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், அக்கம் பக்க வீடாக கூட இருக்கலாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டா போதும். பேசும் பொழுது கவனமாக பேசுங்க, வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. பண விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிரச்சனை வராத அளவுக்கு வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் திருப்பி வரலன்னா சண்டை போடக்கூடாது, அதுக்கு நம்ம ரெடி ஆகிக்கணும். அப்படின்னா அதுக்கு அந்த இடத்துல நம்ம வந்து சாதாரணமாக பழகிட்டு காலத்தை நம்ம வந்து சரியான அமைப்பில் கொண்டுட்டு போகலாம். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டைம் எதுவுமே யோசிக்காமல் எதையாவது பண்ணிட்டு அப்புறம் பின்னோக்கி பண்ணும் பொழுது பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த உறவுகளுக்குள் பெரிய விரிசல் ஏற்பட்டு அந்த உறவுகளே காணாமல் போயிடுது. ஏன்னா இன்னைய வரைக்கும் நம்ம உறவுகளோடு இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு இந்த காலத்தை நாம் இப்படிப்பட்ட காலத்துலேயும் இன்னமும் ஒரு மனிதநேயத்தோட நிறைய இடங்கள்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காரணம் தான். அதனால சில இடங்களில் சில விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துறீங்கன்னா அதைப்படி நீங்கள் யோசிச்சுட்டு செய்யுங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். செய்யாதீங்கன்னு சொல்லலை, செய்யுங்கன்னு சொல்லலை. அதை நல்லா யோசிங்க. அது செயல்பட்டு பண்ணால் சரியாக இருக்குமா இருக்காதா, சரிப்பட்டு வருமா வராதான்னு. அதே போல் செய்யும் வேலைகளுக்கு எல்லாத்துலேயும் மற்றவங்க கிட்ட போயிட்டு உங்களை பற்றி புகழ்ந்தோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலையோ சொல்லாதீங்க. அந்த வேலையில் இவ்வளோ லாபம் வரும், இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், எதுவுமே சொல்லாதீங்க. அது உங்களுக்குரிய வேலை, அதை நீங்கள் தான் சரியாக செஞ்சுக்கணும். அதை நீங்கள் ரகசியமாக செய்கிறது இன்னும் சிறப்பு. அதுக்கப்புறம் சொல்லிக்குவாங்க, அது பிரச்சனை இல்லை. செய்யறதுக்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தையும் வெளிப்படையாக பேசாமல் இருந்தால் உங்களுக்கு அந்த வேலை முழுமையாக திருப்தியாக கிடைக்கும். இல்லைன்னா அது ஸ்டாப் ஆகலாம், இல்லை முழுசாக முடியாமல் போகலாம், தோல்வி அடையலாம். அதில் பல சிக்கல்கள் ஏற்படும் பொழுது உங்களுக்கு மன வலிமை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த இடங்களெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் போதும். அதே போல் அந்த அண்ணன் தம்பி உறவுகள், அக்கா தங்கச்சி உறவுகள், உடன் பிறந்தவர்களுடன் சில வாக்குவாதங்கள் வருவதற்கான காலகட்டம் இது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. ஏன்னா சில நேரங்களில் நாம் அமைதியாக இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நான் அவங்களே சும்மா இருந்தாலும் நமக்கும் ஏதோ ஒரு சிந்தனை அப்போ வந்து தெரியாமல் ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவோம், அது பெரிய விஷயமா மாற்றி விட்டுருவாங்க. அதனால் அந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு வந்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவி இடையே பேசும்பொழுது அற்புதமான விஷயங்களை பேசுங்க. சந்தோஷமாக இருந்த விஷயங்களை யாருமே பேசுறது கிடையாதுங்க. அதுதாங்க இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. வாழ்க்கையில் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டீங்களா? அதை யோசிக்கணும். கணவன் மனைவி எப்பொழுதும் பேசும் பொழுது அந்த பிரச்சனையை பற்றி மட்டும் பேசியே அது பெரிய பிரச்சனையாக்கிக்கிறாங்க.
ஏன்னா ஒரு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்காக வாழறோம். அதே போல் என்றைக்கோ யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துருப்பீங்க, கணவனாக இருந்த மனைவியோ மனைவியாக இருந்த கணவனுக்கோ விட்டு கொடுத்துருப்பீங்க. அந்த நாட்கள் நம் மனசுக்கு வரும்பொழுது அவர்கள் செய்த தப்புகள் எல்லாமே குற்றங்கள்லாம் அந்த இடத்துல மன்னிக்கப்படுது. அவ்வளோதான், அதுதான் வாழ்க்கை. நம்மளும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். எல்லா இடத்துலையும் குற்றம் இருக்க தான் செய்யும். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைன்றாங்க. அது கணவன் மனைவி இடையே சில வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான புரிதலும் சரியான அமைப்பில் இருந்துட்டால் மட்டுமே போதுங்க. ஏன்னா பண ரீதியாக பிரச்சனைலாம் உங்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்கல. அதுக்காக நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருக்கவே வேண்டிய அவசியமும் இல்லை. கவலையெல்லாம் படாதீங்க, விட்டுடுங்க. எல்லாத்தையும் எளிமையாக கொண்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணீங்கனாலே உங்களுக்கு வாழ்வாதாரம் பலமிக்கதாக மாறுது. வாழ்க்கையில் பல மடங்கு இது நாள் வரையிலும் சந்திக்காத நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தருதுங்க.